அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் 3/12/2025 புதன்கிழமை, கார்த்திகை மாதத்தோட கிருத்திகை. நாளைய தினம் திருவண்ணாமலை பெரிய தீபம். மாதந்தோறும் கிருத்திகை வந்தாலும் நாளை வரக்கூடிய கிருத்திகை அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு கிருத்திகை. இது எவ்வளோ முறை நான் எவ்வளோ வழிபாடுகள் செஞ்சுட்டேன், ஆனால் எனக்கு அது நிறைவேறலை அப்படிங்கிறவங்க நாளைக்கு ஒரு நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. வெற்றிலை தீபம் ஏற்றும் போது அதோடு நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய இந்த மஞ்சள் முடிச்சையும் வெற்றிலை தீபத்தோடு ஏற்றி வைங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு நீங்கள் தீபம் ஏற்றிருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு மறுபடியும் இந்த வெற்றிலை தீபத்தை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஏற்றுங்க. இதை வந்து எந்த நேரத்தில் ஏற்றணும், இந்த மஞ்சள் முடிச்சில் என்னென்ன பொருள்கள் இருக்குது, இந்த மஞ்சள் முடிச்சை நம்ம எங்கே வைக்கணும் அப்படிங்கிற முழு தகவலும் நம்முடைய சேனலில் நான் வந்து ஒரு பெரிய பதிவாக கொடுத்துருக்குறேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க, முருகன் வழிபாடில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இதை மாதிரியான வழிபாடுகள் நான் செய்வேன் அப்படிங்கிறவங்க அந்த பதிவை போய் பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.